Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்லாம் ஆலில் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்ததாக நம்மள டபிள்யூ டபிள்யூ வந்து இந்த பத்தொம்போதாம் தேதி வந்து ஹால் ஆஃப் ஃபேம் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நிறைய ஹால் ஆஃப் ஃபேமஸை பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ண யாரெல்லாம் இன்வைட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ போட்ட அப்படியே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர்த்தோட இண்டக்ஷனை யார் பண்ண போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது so Bret Hart versus Stone Cold Steve ஆஸ்டினுக்கான WrestleMania மேட்சுக்கான ஒரு ஹால் ஆஃப் ஃபேம் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஹால் ஆஃப் ஃபேமை இன்வைட் பண்ண போகிறது நம்மளோட சிஎம் பங்க் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியல் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸால மட்டும் தான் இந்த ஒரு மேட்ரை பார்த்தீங்கன்னா அதாவது எமோஷ்னலி கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அதாவது நம்ம டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிக்கிறோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூல ஸோ ஒரு அதாவது உங்களுக்கு சுடி புரிக்கா புரியுது மாதிரி சொல்லலாம்னா ஸோ இப்போ சாம்பியன்ஷிப்பே ஜெயிக்காத ஒரு ரெஸ்லர் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டில் ஜெயிக்கிறாரு அப்படின்னா ஸோ அவர் ரொம்ப எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கில் பார்த்தீங்கன்னா இருப்பார். ஸோ குறிப்பாக சில நேரங்களில் ஸோ அந்த டைட்டிலை பார்த்தீங்கன்னா அப்படியே ரிங்கில் படுக்க போட்டு அதுக்கு முத்தெல்லாம் கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய அதாவது அந்த ஒரு எமோஷ்னலி வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகும். பட் போன வருஷம் ரெசில்மேனியாலேருந்து பார்த்தீங்கன்னா இது யாருக்கெல்லாம் கனெக்ட் ஆச்சுன்னு சொல்லி தெரில. ஸோ அதாவது போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கோடி ரோட்ஸ் அவரோட கதையும் அதாவது ரோமனோட கதையை முடிச்சு அவர் சாம்பியன் ஆகி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு மூமெண்ட்டாக பண்ணியிருப்பாரு. ஸோ அதாவது ரிங்கில் பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுத்துருப்பாரு. ஸோ அது யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்த முத்தம் டேரெக்டாக ரிங்கில் பட்டுச்சா இல்லைன்னா லோகன் பாலோட அந்த ப்ரைம் ஜூஸ் பாட்டிலுக்கு மேலே பட்டுச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ யா நம்ம வின்ஸ் ஆயிரம் தான் பார்த்தீங்கன்னா அவர் நிஜ வாழ்க்கையில எப்படியோ அது இப்போ மேட்ரு கிடையாது. பட் டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவர் கூட பிறந்த ஒரு தம்பி மாதிரி அதை பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியை பார்த்துருந்தாரு. ஸோ அதாவது ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வின்ஸ் ரூசோ என்ன சொல்லியிருக்காருன்னா ஸோ இந்த மேட்டரை பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ அதாவது ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து வேற லெவலில் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு பொறுத்தால தான் தெரியுறாங்க. எஸ், பிஸ்னஸ் அப்படிங்கிறது அப்படி தான். ஸோ பணங்கிறது தான் பார்த்தீங்கன்னா முன்னேற்றமாக பார்த்தீங்கன்னா தெரியணும். பட் இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. ஸோ வின்ஸு ஆயிரம் தான் பணம் பணம்னு இருந்தாலும் பட் டபிள்யூ டபிள்யூல ஸோ அந்த பணத்தையும் பார்ப்பாரு, அதே மாதிரி ஃபேன்ஸோட எமோஷ்னல் அந்த கம்பெனியோட எமோஷ்னல் எல்லாத்தையுமே பார்ப்பாரு. ஸோ அவர் வந்து எந்த அதாவது நிறைய விதமாக இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணுவார். பட் அவரோட ரெஸ்லிங் ரிங்கில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் இடம் கொடுக்க மாட்டார். பட் இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து அந்த ரிங்கை முழுக்குமே அதாவது ஒரு ரெஸ்லர்ஸோட எமோஷ்னல் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் கனெக்ட் ஆகணுமோ ஸோ அது எல்லாம் நாசம் ஆக்குன மாதிரி இருக்குது. அந்த ஒரு ஃபீலே பார்த்தீங்கன்னா வந்த மாதிரி இல்லை. அந்த எம்டியாக இருக்கிற அந்த இதுக்கும் சும்மா அங்கே ஸ்க்ரீன் ஸ்டிக்கரை ஒட்டி ஸ்டிக்கரை ஒட்டி வைக்கிறதுனால ஸோ அது அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகல அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வின்ஸ் ரூசோ சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையில அதுதான் உண்மை. இதே எத்தனை பேர் அக்ரி பண்ணுறீங்கன்னு சொல்லி நீங்களே கமெண்ட்ல தெரிவிடுங்க. ஏன்னா லிட்ரலாக ரொம்ப ரொம்ப பேடாக இருக்குது. ஸோ நீங்களே இந்த பாருங்கள். ஸோ அதாவது கோடி ரோட்ஸ் அவர் ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ரிங்கை பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுப்பாரு. பட் பாருங்க, டேரெக்டாக அந்த பாட்டிலுக்கு ஏதோ முத்தம் கொடுத்து பார்த்தீங்கன்னா இது பண்ண மாதிரி இருக்குது. ஸோ நம்மளுக்கு புரியுது, அது வந்து டபிள்யூ டபிள்யூ கொஞ்சம் அவங்களோட அதாவது பிஸ்னஸுங்கப்போ அவங்களுக்கும் பணம் தேவை தான். ஸோ அதுக்காக தான் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ இருக்குது. ஸோ ரேம்ப் இருக்குது, ஸ்க்ரீன் இருக்குது. ஸோ சுற்றி சுற்றி அதாவது ஸோ ஃபேன்ஸ் இருக்கக்கூடிய அந்த பேரிகேட் இருக்குது தெரியுமா, அதில் கூட ஸ்க்ரீன் செட்டப்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் கூட பண்ணியிருக்கலாம். பட் ரிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப புனிதமானது. ஸோ பட் அது சில விஷயங்கள் பண்ணப்போ அது எமோஷ்னலி பார்த்தீங்கன்னா இப்போ கனெக்ட் ஆகிறது இல்லை. ஸோ அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட் தான். ஸோ ஏன் ஏன் இப்போ நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா இன்னொரு ஒரு வாரம் தான் இருக்குது. கரெக்டாக ஏழு நாளில் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா இருக்குது. ஸோ அதில் இன்னும் சில மூமெண்ட்ஸ் இதேமாரி பார்த்தீங்கன்னா சூப்பராக நடக்கும். ஸோ அன்றைக்கும் இப்படி பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ மூமெண்ட் நடந்ததுன்னா அது எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைம்ல நம்ம ஜான்சனா வந்து இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. அதாவது போன வாரம் நடந்த ராலா பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கர்லி டைக்கு பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் ஒரு ஆசமான ஸ்பியரை போட்டிருப்பாரு. ஸோ அதை இம்ப்ரெஸ் ஆகிட்டாரு நம்மளோட ஜான்சனா. ஸோ ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா போஸ்ட்டை போட்டிருக்காரு. அடுத்ததாக மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற ஒரு கதையை தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மறுபடியும் ஒரு போஸ்ட்டாக போட்டிருக்காரு, ஸ்டோன் கோல்டு ஸ்ட்ரிங் சீஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ ஸ்டோன் கோல்டோட சீஸாக பார்த்தீங்கன்னா இது அநேகமாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நாலாவது தடவை பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம போட்டால் இதுக்கு முன்னே போட்ட அப்டேட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி தான் ஸ்டோன் கோல்டு வச்சு போஸ்ட் போட்டுட்டு இருக்காரு. ஸோ இது எதுக்காக அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம சேனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ டபிள்யூ டபிள்யூ நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக தெரியும் அந்த ஸ்டோரி படி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஸோ பார்ப்போம் அது நடக்கிறது தான் இல்லையா அப்படிங்கிறத. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம BECKY LYNCH வந்து ஒரு ஷோயில் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காங்க. ஸோ அதில் ஃபேன்ஸ் மீட் மாதிரி பார்த்தீங்கன்னா நடந்துருந்துச்சு. ஸோ அதில் நிறைய விதமான கேள்விகள் பார்த்தீங்கன்னா BECKY LYNCH ரெண்டெல்லாம் கேட்கப்பட்டிருந்து. ஸோ அதில் BECKY LYNCH அதாவது ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. ஸோ அதாவது BECKY LYNCH, so நீங்கள் இந்த ரெசல்மேனியாவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இது இருக்குமா, நீங்கள் ரெசல்மேனியாக்கு சடனாக ரிட்டர்ன் வந்து ஏதாவது சம்பவத்தை பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரியும், ஸோ நீங்கள் இதுக்கு மேலே எப்போ டபிள்யூ டபிள்யூக்கு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ BECKY LYNCH அஃபிஷியலி சொல்லிட்டாங்க, நான் இதுக்கு மேலே ரெஸ்லிங் பண்ணக்கூடிய ஐடியாலாம் கிடையாது, நான் இனி ரெஸ்லிங் பண்ண போகிறதும் கிடையாது. ஸோ மேபி எதை என்னைக்காவது நடக்கலாம், நான் மேபி ஒரு வேளை நான் ரிட்டர்ன் வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, thank you so very much. So நீங்கள் இந்த மாதிரி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ ஆனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரெஸ்லிங் பண்ணிட்டு தானே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யா நம்ம BECKY LYNCH அதாவது ஒரு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு டோனில் கூட பேசலை. ஸோ அவங்க அப்படியே இந்த வேட எக்ஸைட்மெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டாங்க. I am not wrestling anymore. So நான் இதுக்கு மேலே ரெஸ்லிங் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி டேரெக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ மேபி என்னைக்காவது ஒரு நாள் எப்போது ஒரு பார்ட் டைமாக ஒரு ரெஸ்லிங் மேட்ச் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸ் மாதிரி ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. இப்போ யா பெக்கி லிஞ்சோட நம்ம அந்த எரா எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. The big dumb Bex the man அப்படிங்கிற மாதிரியெல்லாம். ஸோ இதுக்கு மேலே மேபி அவங்கள நம்ம ஒரு பார்ட் டைமராக தான் மேபி அவங்க வந்தாலும் ஒரு பார்ட் டைமராக நம்ம பார்க்கலாம். அதான் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ டே ஒன், அதாவது ரெசில்மேனியா டே ஒன்ல என்ன மேட்செல்லாம் நடக்க போகுது, டே டூவில் என்ன மேட்செல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ டே ஒன்னுக்கு என்ன மேட்செல்லாம் கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு வரிசையாக பார்ப்போம். So C M Punk versus Seth Rollins versus Roman ரெயின்ஸ்க்கெல்லாம் match பார்த்தீங்கன்னா டே ஒன்ல மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அடுத்து ஜேக்கப் ஃபாட்டு விசஸ் எல்ஏ நைட்டுக்கான யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சாட் கேபிள் விசஸ் ரே மிஸ்டீரியோக்கான பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்சும் பார்த்தீங்கன்னா அது டே ஒன்ல தான் நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வார் ரைடர்ஸ் விசஸ் நியூ டேக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டேக் டீம் மேட்ச் பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சும் டே ஒன்ல தான் நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக ஜேட் கார்கில் விசஸ் நேமிக்கான பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸோ டே ஒன்ல தான் நடக்க போகுது. ஸோ அடுத்து கந்தர் விசஸ் ஜே உசோக்கான அந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சும் டே ஒன்ல தான் நடக்க போகுது. So Charlotte Flair versus Tiffany ஸ்ட்ராட்டனுக்கான women's world சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சும் ஸோ டே ஒன்ல தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக டே டூவில் பார்த்தீங்கன்னா என்ன மேட்ச்லாம் கன்ஃபார்மாக இருக்குன்னா ஸோ கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சன் ஆகியான மேட்ச் பார்த்தீங்கன்னா டே டூவோட மெயின் ஈவெண்ட்டாக இருக்க போகுது. அதாவது பியாங்கா பெலர் விசஸ் இயோ ஸ்கை விசஸ் ரியா ரிப்ளிக்கான உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச் நடக்குது. பென்டா விசஸ் பிரான் பிரேக்கர் விசஸ் பியா ஃபின் பேலர் விசஸ் நம்ம டாமினிக் மிஸ்டீரியோக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபேட்டல் ஃபோர் வே பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் ஒரு சின்ன சம்பவத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்தது டேமியன் பிரிஸ்ட் விசஸ் ட்ரூ மேக்கின்டயருக்கான ஒரு மேட்சும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறமா ஏஜே ஸ்டைல் விசஸ் லோகன் பாலுக்கான ஒரு மேட்சும். ஸோ அடுத்ததாக உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது between Liv Morgan versus Raquel Rodriguez versus நம்ம பெய்லி அண்டு நம்ம லைரா வல்கிரி ஆகிக்குள்ள பார்த்தீங்கன்னா டேக் டீம் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த டே டூவில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டனுக்கு ஒரு மேட்ச் கொடுக்கலாம். ஸோ அது இந்த ரெசில்மேனியாவை பொறுத்தவரை day two and day one பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி நேரம் ஷோ நடக்குதுங்கிறாங்க. ஸோ மேட்ச் ஆனால் பார்த்தா அவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்குமான்னு தெரில. ஸோ அதாவது ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் தாக்கு பிடிக்கணும். ஏன்னா மீதி ரெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் ஷோ ப்ரீ ஷோன்னு நடக்கும். ஸோ அதை தள்ளிட்டு பார்த்தோம்னா ஒரு அஞ்சு மணி நேரமாவது பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்கணும். பத் தாக்கு பிடிக்குதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட ஸ்டேஜ் செட்டப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபுட்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஸோ டபிள்யூ டபிள்யூட ரெசில்மேனியா டே, அதாவது ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட பார்த்தீங்கன்னா ஸ்டேஜாக இருக்குது.
ஸோ செட் ஒர்க் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து கரெக்டாக ஏழு நாள் தான் இருக்குது. கரெக்டாக ஒரு வாரம் தான் இருக்குது ஸோ ரெசில்மேனியாகி. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ என்ன மாதிரி செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ரேம்போட செட்டப்பு. ஸோ ரஸ்லாஸோட அந்த என்ட்ரி ஆகக்கூடிய அந்த ரேம்பு ஸ்டேஜோட செட்டப் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேம்பு அப்படி இழுத்து விட்ருக்காங்க. ஸோ அந்தோட செட்டப்பை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ பட் ரேம்பை பார்த்தீங்கன்னா அந்த சைடு இதில் உள்ள செட்டப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக செட் பண்ணுறாங்க. ஸோ எந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ குறிப்பாக இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தாச்சுன்னா அந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டியோட செட்டப் மாதிரி தான். ஸோ அதாவது அந்த நீளம், அந்த ஸ்டேஜோட நீளம் அந்த அளவு மாதிரி இருக்குது. கொஞ்சம் கிராண்டஸ்ட்டாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏழு நாள் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு செட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஸோ பாப்போம் எந்த அளவுக்கு செட் ஆகிருக்குன்னு. ஸோ இப்போதைக்கு இதுதான் லேட்டஸ்ட்டு செட்டப்போட இது ரிவீல் ஆகிருக்கு.